ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். ரெகியோட பர்த்டே கேக்கை ஆர்டர் கொடுத்துட்டு அடுத்து போகிறதுக்காக காரில் ஏறியாச்சு. காரில் ஏறினதுலேருந்து இந்த ஃபோனை இந்த இடத்துல வச்சவர் தான் எடுக்கலையே. இவர் மட்டும் பார்க்குறது இல்லாமல் இப்போ பசங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஐபிஎல் ஆரம்பிச்சதுலேருந்து எப்போ பார்த்தாலும் டிவியில் இந்த மேட்ச்சு தான் ஓடிட்டுருக்கு. ரெகியோட பர்த்டேக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு அவன் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போக சொல்லியிருக்கான். அந்த இடம் வந்து மாலுக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த இடம் வந்து ஈவினிங் தான் ஓப்பன் ஆகுங்கிறதுனால சரி நம்ம கொஞ்ச நேரம் இந்த மாலில் சுற்றிட்டு போகலாம் அப்படின்னு தான் இந்த மாலுக்குள்ளே வந்தோம். ஏதாவது ஒன்று வாங்கணும்னு நினச்சி வந்தோம்னா அந்த ஸ்பெசிஃபிக்கான கடைக்குள்ளே உள்ளே போயிடுவோம். சரி சும்மா சுற்றுறதுனால இன்றைக்கி தான் இந்த ஒரு கடை இருக்குன்னே நான் பார்த்தேன். இந்த கடை ரொம்ப வருஷமாக இருக்காமா இந்த இடத்துல. கடைக்குள்ளே என்ட்ராகும் போதே அப்படியே பன்னீர் ஊதுபத்தின்னு ஸ்மெல்லு செம்மையாக வந்துச்சுங்க. இந்த கடையில் நிறைய ஸ்பிரிச்சுவல் ஐட்டம்ஸ் விற்றுட்டு இருந்தாங்க. இந்த கடையில் ஒரு சைடு ஃபுல்லாக பிரேஸ்லெட்டும் செயினும் வந்து கிறிஸ்டல்ஸ் அண்ட் அந்த ஸ்டோன்ஸில் பண்ணியிருந்தாங்க. காசிக்கல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கல்லை பண்ண மோதிரம் செயின் எல்லாமே இங்கே இருந்துச்சு. எனர்ஜெட்டிக்காக இருக்கணுமா இல்லை மெடிடேஷன் பண்ணணுமா காமாக இருக்கணுமா, அதுக்கெல்லாம் இந்த கல்லை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டே போட்டிருந்தாங்க. நாம் எதையாவது தேவையில்லாமல் தெரியாமல் வாங்கி போட்டு அது ஆப்போசிட் ரியாக்ஷன் ஆயிடக்கூடாதுங்கிறதுனால நான் அந்த மாதிரி ஒன்றும் வாங்கலை. இது காப்பரில் பண்ண பிரேஸ்லெட்டு நல்லா அழகாக இருந்துச்சு. அங்கே இருக்க எல்லா செயினையும் எடுத்து அப்பா இதை எடுத்துக்கிறவா அதை எடுத்துக்கிறவான்னு சின்ன வாண்டு எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு இருந்துச்சு. எனக்கு இந்த பிரேஸ்லெட் சைடு தான் ரொம்ப கண்ணாக இருந்துச்சு. தெரியல, அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் ஏதாவது ஒன்று வாங்கிடலாம் அப்படின்னு தோணிகிட்டே இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், இங்கே எவ்வளோ அழகாக அந்த பிரேஸ்லெட்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பிரேஸ்லெட்லாம் பார்த்தோன்னா நமக்கே வாங்கணும்னு ஆட்டோமேட்டிக்காக தோணிடுது. என் பெரிய பையன் ஒரு பிரேஸ்லெட் வேணும் அப்படின்னா சரி வாங்கிக்கோன்னு சொல்லியாச்சு. எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. அவன் வாங்கின ஒரு பிரேஸ்லெட்டே $16. பெரியவனுக்கு கையில் கருப்பு கலரில் காசி கேர் கட்டுறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னென்னா ஸ்விம்மிங் பூல் போயிட்டு வந்தானா அந்த கயர் வந்து கலர் மாறிடுது. அதனால் அவனுக்கு கலர் மாறாத அளவுக்கு கையில் போட்டுட்டு இருக்க மாதிரி ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டான். இந்த பிரேஸ்லெட்டை பார்த்த உடனே சரி வாங்கிக்கோன்னு சொல்லியாச்சு. சொன்ன மாயத்தில் சின்னவன் வந்துட்டான். அவனுக்கு மட்டும் பிரேஸ்லெட் வாங்கினீங்கன்னா எனக்கு இங்கே இருக்க சைஸ் எதுவுமே பத்தலை, அப்போ எனக்கு அங்கே ஏதாவது ஒரு செயினை வாங்கி கொடுங்க அப்படின்னு. இந்த கடையில் இந்த நிறைய கல்லெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரேரு, இதெல்லாம் வாங்கி வச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இந்த எனர்ஜி வரும் அந்த எனர்ஜி வரும்னு நிறைய போட்டு வச்சுருந்தாங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம ஒன்று நினச்சி வாங்கி அது ஒன்று நடந்துச்சு அப்படின்னா நமக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் அதெல்லாம் வாங்கலை. இந்த கடையில் ரொம்ப நேரமாக இந்த 3D பிரிண்டரில் டாய்ஸ் பண்ணுறதை வேடிக்கை பார்த்துட்டு ரெண்டு பசங்களும் வரமாட்டேன்ட்டானுங்க. இந்த 3D பிரிண்டரை யூஸ் பண்ணி ரொம்ப அழகாக டாய்ஸ்லாம் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ட்ராகன் பாண்டாலாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கேவும்.
கடையில் குட்டி புத்தர்லேருந்து பெரிய புத்தர் வரைக்கும், அதுக்கப்புறம் குபேரன் சிலையெல்லாமே வச்சுட்டு இருந்தாங்க. யாருக்காவது இந்த மாதிரி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா stoneage ஸ்டோரை வந்துட்டு போய் செக் பண்ணி பாருங்கள்.
அப்படியே அங்கே இருந்த ஒரு கடையில் மேங்கோனாடா போபோஸ் லஸ்ஸியை ஒன்றா வாங்கி உட்காந்து குடித்தா அப்படி இருந்துச்சுங்க. நல்ல ஸ்வீட்டாகவும் புளிப்பாகவும் செம்மையாக இருந்துச்சு அது.
அடுத்து போனால் இந்த கடையோட ஸ்பெஷல் என்னென்னா, இப்போ ஒரு பொம்மை இருக்குது அப்படின்னா அந்த பொம்மையை நாம் கஸ்டமைஸ் பண்ண முடியும். சில பொம்மையெல்லாம் நம்ம ப்ரெஸ் பண்ணால் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லும் இல்லையா, அந்த மாதிரி வாய்ஸுக்கு பொழுது நம்மளோட வாய்ஸே ரெக்கார்ட் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு gift கொடுக்கலாம். அவங்க அப்பா அங்கேருந்த ஃபோன் கடையில் ஏதோ செக் பண்ணுறதுக்காக போனாங்க. உடனே இவன் வந்து, அம்மா இங்கே பாரு, இந்த ஃபோன் அழகாக இருக்குது, எனக்கு இதை பர்த்டே கிஃப்டாக வாங்கி கொடுக்குறீங்களான்னு கேட்குறான். அடே, நான்லாம் என்னோடய பர்த்டேக்கு ஒரு சாக்லேட்டை கிஃப்டாக கேட்குறதுக்கே யோசிப்பேன்டா, நீ அசால்ட்டாக வந்து இந்த ஃபோனை கேட்குறியேங்கிற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. அடுத்து எங்கே போனோன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.